இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜனவரி மாதம் புத்தாண்டு பிறக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலையை வச்சு ஜனவரி மாத ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு மொதல் கிரகநிலையை மொதல் பார்த்துருவோம். இந்த மாதம் கிரகங்கள் மாற இருக்குது. சூரியன் பதினஞ்சு நாட்கள் தனுசு ராசியிலும் அப்புறம் மகர ராசியிலும் போகிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறனால புத பகவான் விருச்சிகத்திலையும் தனுசு ராசியிலையும் பயணம் செய்ய போகிறாங்க. சுக்கிரன் விருச்சிகம் தனுசு ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், மேஷ ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்றத முழுசாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துட்டே வந்துடுவோம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம், மேலும் பலவிதமான வாய்ப்புகள் அடைய பெறுவீங்க. உங்கள் அறிவால் நீங்கள் எல்லாத்தையும் பெறுவீங்க. மேலும் உங்களோட புத்தி கூர்மையை விரிவுபடுத்திக்கிருவீங்க. உங்கள் புரிந்துணர்வு திறன் கூடும். உறவு நிலையை பொறுத்தவரை சவால்கள் நிறைஞ்சிருக்கும். உறவில் தவறான புரிந்துணர்வு இருக்கும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிட்டவே கிட்டாது. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் எழலாம். தந்தையுடனான உறவு சுமூகமாக இருக்கும். உங்கள் தாய் உங்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க. பொருளாதார நிலையை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நிதி ஆதாயம் மற்றும் எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அளிக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் சில தாமதங்களும் பின்னடைவுகளும் இருக்கும். புதிய வேலை வாய்ப்பினை தேடினீங்கன்னா கடுமையான போட்டி நிலவும். இந்த காரணத்தினால கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டி வரும். இந்த மாதம் உங்கள் தொழிலில் சவால்கள் நிறைஞ்சு காணப்படும். தொழில் சார்ந்த விஷயங்களை, குறிப்பாக கூட்டு தொழில் அல்லது புதிய தொழில் விஷயங்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்கணும். விவேகம் தேவை. இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட நோய்கள் மற்றும் அதன் சிகிச்சையில் இருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. இந்த மாதம் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க.
கல்வியில் முன்னேற்றம் காணலாம், வெற்றியும் பெறலாம். கல்வியில் தொடர்ந்து கவனம் செலுத்தவும் கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. உறவு நிலையை பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரலாம். உறவில் சில தவறான புரிதல்கள் இருக்கலாம். உங்கள் துணையுடன் உங்கள் தரமான நேரத்தை ஒதுக்க இயலாத நிலை இருக்கும். உறவில் ஈகோ மோதல்கள் இதுக்கெல்லாம் அறிகுறிகள் இருக்குது. உங்கள் கூட்டாளிகளின் கருத்து மற்றும் விருப்பங்களை கவனமாக கேட்கணும். மேலும் உங்கள் உணர்வுகளை உறுதியாக வெளிப்படுத்தணும். பிஸியான கால அட்டவணை இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைஞ்சு நீங்கள் நேரத்தை அதுக்காண்டி இணைஞ்சிருக்க ஒதுக்கணும். அர்த்தமுள்ள செயல்களை ஒன்றாக திட்டமிட முயற்சி செய்யணும். அகங்கார மாதங்களை ஈடுபடுவதை தவிர்த்துருங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட ஜாஸ்தியான வாய்ப்பு இருக்குது. தாயின் ஆதரவின்மை மற்றும் தந்தையுடன் நேர்மறையான தொடர்பு இருக்கலாம். குடும்ப சூழ்நிலைகளில் நெகிழ்வாகவும் சமரசம் செய்ய தயாராகவும் இருங்க. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, மோதல்களை ஆக்கப்பூர்வமாக தீர்ப்பதற்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் வெளிப்படையான தொடர்புகளை பேணணும். கருத்து வேறுபாடுகளில் கூட அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் மரியாதையுடனும் கருணையுடனும் நடத்துங்க. குடும்பத்தில் உள்ள உறவினர்களுடன் கண்டிப்பாக விரிசல் ஏற்படுது. நம்பகமான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறணும். அதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு நினைவில் கொள்ளணும். உறவுகளுக்கு நிலையான முயற்சி, புரிதல் மற்றும் பயனுள்ள தொடர்பு அவசியம். திருமணத்திற்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த மாதம் சூழ்நிலை சாதகமாகவே இல்லை. திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். நிதிநிலையை பொறுத்தவரை இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நிதி ஆதாயங்கள் மற்றும் எதிர்பாராத பணவரவிற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உங்கள் கடமைகளை நிறைவேற்ற அதிகரித்த செலவுகள் இருக்கும். மூதாதையர் சொத்துக்கள் மற்றும் பங்குச்சந்தை முதலீடுகள் உள்ளிட்ட முதலீடுகளிலிருந்து எதிர்பாராத லாபம் வரும். வருமானத்திற்கான சாத்தியம் இருக்குது. புதன் கிரகத்தின் பாதகமான அமைவிடம் காரணமாக தகவல் தொடர்பு சாதனங்களில் செலவுகள் ஜாஸ்தியாகும். நான்காம் வீட்டில் ராகுவின் தாக்கம் இருக்குது. ஆடம்பர வசதிகள் மற்றும் பௌதீக இன்பம் சார்ந்த பொருட்களுக்காக செலவுகள் அதிகரிக்கும். மேலும் வாகன மாற்றம் அல்லது வீடு வாங்குறது தொடர்பான அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி முடிவுகளை எடுக்கையில் கவனமாக திட்டம் போடணும். செலவினங்களை நிர்வகிப்பதற்கும் உங்களது வழிமுறைகளுக்கு நீங்கள் இருப்பதை உறுதி செய்வதற்கும் பட்ஜெட்டை உருவாக்கணும். எந்த ஒரு நிதியையும் மேற்கொள்வதற்கு முன்னாடி முதலீட்டு வாய்ப்புகளை முழுமையாக ஆராய்ஞ்சு மதிப்பீடு செய்யணும். தேவைப்பட்டால் தொழில்முறை ஆலோசனையை பெறலாம். அத்தியாவசிய செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். தேவையற்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கணும். விவேகமான மற்றும் நன்கு திட்டமிட்ட அணுகுமுறையை கடைபிடிப்பதன் மூலம்தான் இந்த மாதத்தின் சாத்தியமான நிதி சவால்களை நீங்கள் சமாளிக்கலாம். நீண்ட கால நிதி வெற்றிக்காக உங்களை நிலைநிறுத்தலாம். கவனமாக திட்டம் போடணும். மேலும் யோசித்து முடிவெடுங்க. உங்கள் நிதி இலக்குகளை அடைவதற்கு அதுதான் முக்கியம். உங்கள் நிதிநிலை மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியாக கிரகநிலை சாதகமாக இல்லை. முன்னேற்றம் வழக்கத்தை விட மெதுவாகத்தான் போகும். மேலும் பதவி உயர்வுகளை பெறுவதில், திருப்திகரமான வேலை வாய்ப்புகள் கண்டறிவதில் சவால்கள் இருக்குது. தொழில் வல்லுநர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படணும். அவசரப்பட்டு முக்கிய முடிவுகளை எடுக்க வேணாம். தேவையற்ற அபாயங்களை எடுக்காதீங்க. உங்கள் விருப்பங்களை கவனமாக எடை போட்டு யதார்த்தமான எதிர்ப்புகளின் அடிப்படையில் தகவலறிந்த தேர்வுகளை செய்யணும். உங்கள் தொழில் இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் அல்லது பின்னடைவுகளுக்கு தயாராக இருக்கணும். புதிய வாய்ப்புகளை தேடினீங்கன்னா தொழிலில் போட்டியை சமாளிக்க கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டி வரும். அரசாங்க வேலைகளில் இருந்தீங்கன்னா நடைமுறைக்கு ஏற்ப செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். சவாலான கிரக நிலைகள் இருந்தாலும் உங்கள் தீவிரமான முயற்சிகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களின் நம்பிக்கை, துணிவு, மனப்பான்மை மற்றும் கற்றுக்கொள்ள விருப்பம் இதெல்லாம் தொழில்முறை அபிலாசைகளை அடைய கண்டிப்பாக உதவி செய்யும்.
உங்கள் தொழில் பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் தொழில் வாய்ப்புகள் சவாலாகத்தான் இருக்குது. குறிப்பாக கூட்டாண்மை அல்லது புதிய முயற்சிகளை கருத்தில் கொள்ளும் பொழுது வியாபாரத்தில் எச்சரிக்கையுடன் விவேகத்துடனும் செயல்படுறது நல்லது. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் பற்றிய தெளிவான புரிதலுடன் கூட்டாண்மைகளை அணுகணும். மாற்றங்களை சந்திக்கும் வணிகங்கள் தற்காலிக பின்னடைவுகள் அல்லது தாமதங்களை சந்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகளை நிர்வகிப்பது மற்றும் நெகிழ்வான அணுகுமுறையை பராமரிப்பது முக்கியம். வாடிக்கையாளர்கள் தேவைகள் உடனடியாகவும் திறம்படவும் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்யணும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் அல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதை நிறுத்துங்க. உடனடி வளர்ச்சி அல்லது லாபத்திற்கு நேரம் சாதகமாக இல்லை. சாத்தியமான சவால்களை சமாளிக்க தெளிவான மற்றும் நன்கு வரையறுக்கப்பட்ட வணிக திட்டங்களை பராமரிக்கலாம். உத்தியோகம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண கேது பகவானுக்கு பூஜை செய்யணும்.
இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் அனுகூலமாகத்தான் இருக்குது. இந்த காலம் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்கான சாத்தியக்கூறுகளை கொண்டிருக்கு. நாள்பட்ட நோய் காரணமாக இப்போ நீண்ட கால சிகிச்சையில் உள்ள நபர்கள் மீட்சியை நோக்கி குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அனுபவிப்பீங்க. சிறிய உபாதைகள் ஏற்பட்டாலும் அவை பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்பில்லை. இருந்தாலும் அதிகப்படியான வேலை பொறுப்புகளை தவிர்ப்பது முக்கியம். ஏன்னா இது உடல்நலக்குறைவுக்கு வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் எழக்கூடிய முதுகு சம்பந்தமான பிரச்சனைகளை கவனத்தில் கொள்ளணும். உங்கள் முதுகில் ஏதேனும் அசௌகரியம் அல்லது வலி ஏற்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவர் உதவியை நாடுங்க. சரியான நேரத்தில் ஒரு சீரான உணவு அட்டவணையை பராமரிங்க. மது அருந்துவதை தவிர்த்துருங்க. அதீத கோபம் உங்கள் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும். அமைதி உணர்வை வளர்த்துக்கிறங்க. மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறங்க. உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறங்க. எளிமையான யோகா மற்றும் தியான பயிற்சிகளில் ஈடுபடுங்க. நாள் முழுவதும் போதுமான தண்ணீர் உட்கொள்வதை உறுதி செய்யுங்க. இந்த மாதம் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க சிறப்பு வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் காண, வெற்றி பெற, கல்வியில் தொடர்ந்து கவனம் செலுத்த கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. மாணவர்கள் கல்வியில் தங்கள் இலக்குகளை அடைய ஆர்வமுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவீங்க. தெளிவான மனது, கவனம், கிரகிக்கும் திறன் சிறந்த முறையில் இருக்கும். இது பாடங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். தேர்வில் சிறப்பாக செயல்படவும் உதவும். கல்விசாரா செயல்களிலும் மாணவர்கள் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் நேரத்தை சிறப்பாக நிர்வகிப்பீங்க. கூடுதல் நேரம் எடுத்து பாடங்களை பயிலணும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க துர்காவுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு. அசுப தேதிகள் ஒன்று ரெண்டு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருபத்தேழு இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒம்பது.
Dhanusu ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்படணும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு அஞ்சாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு மற்றும் உங்கள் ராசியின் மீது செல்வாக்கு செலுத்துகிறாரு. இந்த மாதம் உங்களுக்கு பல துறைகளில் சாதகமான பலன்களை தரும். மகிழ்ச்சி மற்றும் திருப்தி கிடைக்கும். இருந்தாலும் ராகு மற்றும் கேது ஒரு மாதத்திற்கு உங்கள் நான்காவது மற்றும் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். மேலும் நீங்கள் வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் உங்கள் தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிப்பார். அவ்வப்போது உங்களை சோதிப்பார். உங்களை சோம்பேறி ஆக்குவார். கடினமான பணிகளை செய்ய தூண்டுவார். நீங்கள் வாய்ப்புகளை விட்டு விடுவதை தவிர்த்துருங்க. இல்லைன்னா நீங்கள் சிக்கலில் சிக்குவீங்க.
மாத தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் உங்கள் ராசியில் இருப்பதனால உங்களின் உக்கிர குணத்தால் ஆக்ரோச குணத்தை தவிர்க்க வேண்டி வரும். இல்லைன்னா பல்வேறு பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டில் புதனுடன் சேர்ந்து மாத தொடக்கத்தில் கேது பகவான் பார்த்திங்கன்னா பத்தாம் வீட்டில் அமர்றாரு. கிரகங்களின் நிலை வேலையில் ஏற்ற இறக்கங்களை காட்டுது. நீங்கள் வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. உங்கள் வேலையில் முழுமையான கவனம் செலுத்த முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரம் தொடர்பான சாதகமான பலன்களை பெறுவீங்க. மாத தொடக்கத்தில் ஆறு ஏழாம் வீடுகளுக்கு அதிபதியான புதனும் பனிரெண்டாம் வீட்டில் சுக்கிரனும் இருப்பதால் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவான் அஞ்சாவது வீட்டில் பெயர்ச்சித்து உங்களின் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறாரு. அதனால் கல்வித்துறையில் நல்ல பலன்களை பெறுவீங்க. உள்ளுணர்வு அறிவின் போக்கு உங்களில் அதிகம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விருப்பம் ஜாஸ்தி. இந்த மாதம் முழுவதும் ராகு மற்றும் கேது உங்கள் நான்காவது மற்றும் பத்தாவது வீட்டில் இருக்குது. உங்கள் குடும்பத்தை சற்று அலட்சியப்படுத்திடுவீங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. உங்கள் தொழிலுக்கு அதிக நேரத்தை செலவழிப்பீங்க. குடும்பத்திற்கு குறைவான நேரம்தான் இருக்கும். இது உங்கள் பெற்றோரும் புகார் செய்வாங்க. அவங்க உடல்நிலையிலும் கவனம் தேவை. அஞ்சாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் காதலை மலரச் செய்வார். ஆனால் கிரகங்களின் ஆக்கிரமிப்பு தன்மை உங்களுக்கு தொல்லைகளை தருது. மேலும் உங்கள் சொந்த காரணங்களால் நீங்கள் பிரச்சனைகளுக்கு ஆளாவீங்க. கவனமாக இருங்க. சுக்கிரனும் புதனும் உங்களை பனிரெண்டாம் வீட்டில் சனியும் மூன்றாம் வீட்டில் சனியும் அமர்ந்து பனிரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அதனால் உங்கள் செலவுகள் கடுமையாக அதிகரிக்கும். நீங்கள் தேவைக்கு அதிகமாக பொருள் முதலாளியாக மாறுவீங்க. மக்களுக்கு காட்டுவதற்காக பொருட்களை செலவிடுவீங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். செவ்வாய் சூரியன் இந்த கிரகங்கள் உங்கள் ராசியில் இருக்குது. பனிரெண்டாம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் இருப்பதால் ஆரோக்கிய குறைவு ஏற்படுது. உங்கள் சமநிலையற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கம் உங்கள் நோய்களுக்கு ஆளாக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா குரு சுக்ல பட்சத்தில் தரமான புஷ்பகார ரத்தினத்தை ஆள்காட்டி விரலில் அணியணும். இதுவரை இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஜனவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.